சிந்திப்போமே 1702. செவி கொண்டு அல் ஏறு நெஞ்சன். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். கடவுளே, கல் எறிவது போல, சில் ஓடு எறிவது போல, மண்ணாங்கட்டி எறிவது போல பல பல சொற்களை இந்த பாழான துளை வாய்ந்த என் செவியில் பற்பலரும் எறிகிறார்கள். அந்த பொய் சொற்களையே கேட்டு கேட்டு அறியாமை நிறைந்த மனம் உடையவனாய் என்னை நிலை பெற வைத்திருக்கிறாயே. சுத்தாத்வித சித்தாந்தமான மெய் சொற்களை அடியேன் கேட்காதபடி வைத்திருக்கிறாயே. பெருமானே, இது நீதி ஆகுமோ? வஞ்சனான் நான், நான் வஞ்சனல்லேன், நீயே மதித்து அறிவீராக. இப்படியாக சித்தாந்தம் கேட்பதே செவி பெற்றதன் பயன் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. கல்லேறும் சில்லேறும் கட்டி ஏறும் போல சொல் ஏற பாழ்ந்த தொலை செவி கொண்டு அல் ஏறு நெஞ்சன் என நிற்க வைத்தாய். நீதியோ தற்பரமே, இது நீதியோ? வஞ்சனல்லேன் நீயே மதி, வஞ்சனல்லேன் நீயே மதி என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியின் 15வது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். சித்தாந்தம் கேட்போம், மெய் உணர்வோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.